Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan அவர்கள் ஆரம்ப காலத்துல சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சு தான் பெரிய கதாநாயகன் ஆனாரு. அவர் வந்து சிவகுமாரோடு நடித்த படம் தங்கத்திலே வைரம். இந்த படத்துக்கு வந்து விமர்சனம் எழுதியிருந்தாங்க அந்த காலகட்டத்துல ஒரு பத்திரிகையில. என்ன மாதிரி விமர்சனம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பா வந்து கமல் அவர்களுடைய நடிப்பு ஆரம்பத்திலிருந்தே வேகம், இடைவேளைக்கு பிறகு குறைந்து விடுவது ஒரு பெரிய குறை. இது படத்தை பத்தி சொல்றாங்க. சிவகுமார் அண்ணன், kamalhaasan தம்பி இருவருமே சிறப்பாக நடித்திருக்கிறனர் என்றாலும் kamalhaasan அதிக மார்க்குகளை பெறுகிறார். அவர் நடிப்பில் காணும் ஒரு இளமை துடிப்பு இளம் தலைமுறையினருக்கு நல்ல உற்சாகத்தை அளிக்கும். அத்துடன் அவர் நடிப்பில் காணும் யாரையும் காப்பியடிக்காத சுயேட்சையான தன்மையும் கவர்ச்சியும் திருப்தி அளிக்கின்றன. kamalhaasan இதை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாராட்டி எழுதியிருக்காங்க அவரை தங்கத்திலே வைரம் படத்துல. சிவகுமார் இருந்தா கூட சிவகுமாரை விட Kamal Haasan had done a better job அப்படின்னு நடிப்பை பொறுத்தவரையில பாராட்டியிருக்காங்க. Number one. Number two, Kalyanaraman படத்தை பட விமர்சனம். அதுல வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, கமலுடைய நடிப்பை பத்தி அவலட்சணம் அப்பாவித்தனம் கலந்த வெகுளி, இப்படி ஒரு பாத்திரத்தை இதைவிட சிறப்பாக வேறு யாராலும் சித்தரித்து காட்ட முடியாது எனும்படி தூக்கிய பல்லும் கட்டை குரலுமாக எஸ்டேட் முதலாளியின் அசட்டு மகனாக என்னமாய் நடிக்கிறார் கமல். பயமா? அப்படி ஒண்ணும் இல்ல, அந்த ஆளு கொஞ்சம் தடிமனா இருந்தான் அதான் என்று காதலியிடம் கூறும் போதும், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சமையல்காரர் வி கே ராமசாமியிடம் யோசனை கேட்கும் போதும் மகிழும் போதும் இப்படி காட்சி காட்சியாக கமல் நடிப்பின் பரிமாணங்களை விவரித்துக் கொண்டே போகலாம். சதிகாரர்கள் கல்யாணத்தை கொன்ற பிறகு அவன் ஆவியாகி அண்ணன் ராமனுடன் இணைந்து நடிக்கும் போது இரட்டையரில் மற்றவரான ராமனாக வரும் கமலின் நடிப்பில் மறுபடியும் பிரமாதம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா இந்த படத்தையும் பாராட்டியிருக்காங்க. எத்தனையோ ராமன்கள் இருந்தாலும் நல்ல கதையமைப்பும் சிறந்த நடிப்பும் கொண்ட இந்த கல்யாண ராமனுக்கு ரசிகர்கள் மனத்தில் ஒரு தனி இடம் உண்டு அப்படின்னு விமர்சனம் எழுதியிருக்காங்க. அவங்க சொன்னபடியே இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்தது. பஞ்சு அருணாச்சலத்துக்கு அந்த படம் தான் மிகப்பெரிய ஹிட்டா அமைஞ்சது. அவருடைய லைஃப்லயே ஒரு டேர்னிங் பாயிண்ட்னா கல்யாணராமன் படத்தை சொல்லலாம். பட்டி தொட்டி எல்லாம் வசூல் சாதனை புரிந்த படமாக இந்த படம் அமைந்தது. போகன் சங்கர் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் ஃபேஸ்புக்ல இருக்காரு. அதாவது ஃபேஸ்புக்ல அவருடைய ஐடி நான் பார்த்தேன். அதுல வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, Thuglife சம்பந்தமா ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அது வந்து போட்டு ரொம்ப காலமாச்சு. அது இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். என் கண்ணில் இன்னைக்கு தான் பட்டது அந்த டாக்குமெண்ட். அதாவது அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன். அது இன்னைக்கு தான் பார்த்தேன். பழைய விஷயங்கள் எல்லாம் அப்படியே பார்க்குறப்ப அதுவும் கண்ணில் பட்டது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த Thuglife படம் அவர் நவம்பர் எட்டாம் தேதி அது சம்பந்தமா அவர் போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் எட்டு, நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கு முந்தின நாள் நவம்பர் ஆறு தான் இது பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். kamal சார் பர்த்டேக்கு அப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்க THUGLIFE. கமலின் புதிய படம் ஒரு கடல் வீரன் கொள்ளைக்காரன் கடலோடியின் கதையாக இருக்கக்கூடும் என நினைக்கிறேன். நாயக்கன் என்றால் படைத்தலைவன், கேப்டன் என்றெல்லாம் கூட பொருள் இருந்திருக்கிறது. கர்நாடகத்தில் இது போன்றதொரு இஸ்லாமிய கடல் வீரன் பற்றி நிறைய தொன்மங்கள் உண்டு. அவர் பற்றி குறிப்புகள் கிடைக்கின்றன. அவர் ஒரு தெய்வமாகவும் வழிபடப்படுகிறார். பொது கவனத்துக்கு வராத இது போன்ற சிறிய சாகச வீரர்கள் பற்றிய நிறைய கதைகள் சரித்திரத்தில் கொட்டி கிடக்கின்றன. கட்டபொம்மன் கதை சினிமா மூலமாக அப்படி எழுந்து பொது பொது கவனத்துக்கு வந்ததுதான் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஸோ THUGLIFE அப்படி கூட இருக்கலாம். ஒரு கடல் கொள்ளைக்காரன் அல்ல ஒரு கடலோடியின் அல்ல ஒரு ஒரு கேப்டன், ஒரு படைத்தலைவனாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம், எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு டிஜிட்டல்னு சொல்றோம். இதெல்லாம் வந்து தொண்ணூத்தி ரெண்டுலயே kamalhaasan அப்பவே பண்ணாரு. அப்போ ஒரு பத்திரிகையில வந்து ஒரு விளம்பரம் கொடுத்தாரு. அதாவது வந்து தேவர் மகன் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆஹ் வெள்ளி விழாக்கு முன்னாடி அவர் கொடுத்திருந்த விளம்பரம் என்ன கொடுத்திருந்தாருன்னா, kamalhaasan நற்பணி இயக்க சகோதரர்களுக்கு ஒரு அறிவிப்பு. எனது எண்ணத்தை நமது எண்ணமாய் கருதி நீங்கள் செய்யும் நற்பணியால் நற்பணியால் இயக்கம் சமூகத்தில் ஒரு புதிய அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்பது மகிழ்வான செய்தி. ஏழை எளியோருக்கு உதவுதல், கல்வி சாலைகளுக்கு பாடல் நூல்கள் வழங்குதல், சுகாதார மேம்பாட்டுக்கு உழைத்தல், கண்தானம் இரத்த தானம் வழங்குதல், அறிவொளி மேம்பட நூலகங்கள் அமைத்தல், கலை பண்பாடு வளர கவியரங்கம், நாடகம், நடனம் நடத்துதல், விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டு நல்லிணக்கம் ஏற்படுத்துதல் போன்றவற்றில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு செயல்படுகிற செயல் வீரர்கள் நீங்கள் என்பதில் நான் மிகவும் மகிழ்வடைகிறேன். நமது இயக்கத்தின் செயலகத்தில் கம்ப்யூட்டரில் நமது உறுப்பினர்கள் ஒவ்வொருவர் பெயரையும் பதிவு செய்ய முடிவு செய்துள்ளேன். அதற்காக ஒவ்வொரு கிளை இயக்கமும் அதன் முக்கிய பொறுப்பாளர்களும் அனைத்து உறுப்பினர்களும் பதிவெண் குறிப்பிட்டு உடனே தனது முகவரியை தேவர் மகன் வெள்ளி விழாக்கு முன் எனக்கு அனுப்பிவிட வேண்டுகிறேன். பதிவெண் பெறாமல் செயல்படுகிற அனைவரும் முகவரியை உடன் அனுப்பி பதிவு பதிவு செய்து கொள்ளவும். தலைவர் kamalhaasan அப்படின்னு சொல்லி அப்பவே அந்த எல்லாத்தையும் டிஜிட்டலைஸ் பண்ணணுங்கிற எண்ணம் தொண்ணூத்தி ரெண்டுலயே அவருக்கு இருந்திருக்கு. நம்ம வந்து எயிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து சகலகலா வல்லவனை குறிப்பிடுவோம். ஏன்னா அது வந்து அதுக்கு முன்னாடி வந்த படங்களான ஆஹ் உலகம் சுற்றும் வாலிபன், ஆஹ் அதுக்கப்புறம் திரிசூலம், இந்த படங்கள் தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டா இருந்தது. ஆஹ் உலகம் சுற்றும் வாலிபன் அதுக்கு முன்னாடி வந்த எல்லா படங்களோட வசூலையும் முறியடித்தது. அதுதான் இண்டஸ்ட்ரி ஹிட் அது வரைய. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவுடைய இண்டஸ்ட்ரி ஹிட்டா திரிசூலம், அது வந்து உலகம் சுற்றும் வாலிபன் வசூலை உடைச்சது. அந்த உலகம் சுற்றும் வாலிபன் வசூலை உடைச்ச படம் அப்படின்னா அது சகலகலா வல்லவன். அந்த படம் தான் மிகப்பெரிய வசூல் சாதனை புரிந்தது. அதுக்கப்புறம் மீண்டும் அந்த வசூல் சாதனை உலகநாயகன் kamalhaasan ஐ முறியடித்தார். அவர் முறியடித்த படம் வந்து அபூர்வ சகோதரர்கள். அது வந்து எல்லா அதுக்கு முன்னாடி வந்த சகலகலா வல்லவன் உட்பட எல்லா படத்தோட வசூலையும் பீட் பண்ணி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனது.
இதை ஏவிஎம்மும் அவங்களுடைய தரவுகளில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை தவிர அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ண படம் அப்படின்னா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த தேவர் மகன் படம். அதாவது தேவர் மகன் படம் வந்து பாக்ஸ் ஆபீஸ் இதெல்லாம் உடைச்சு, அபூர்வ சகோதரர்கள்லாம் உடைச்சு மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் ரெக்கார்டை ஏற்படுத்திச்சு. அந்த படம் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. இது வந்து ஒரு விளம்பரமாகவே அனைத்து வசூல் சாதனைகளையும் முறியடித்த சகலகலா வல்லவன், அதையும் மிஞ்சிய அபூர்வ சகோதரர்கள், இன்று அதற்கு மேலாக வசூல் சாதனை ரெக்கார்டு ஏற்படுத்திய தேவர் மகன் எழுபத்தஞ்சாவது நாள் விளம்பரம் அதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ராணிப்பேட்டை ராஜேஸ்வரி, நகரி சாந்தி, அரக்கோணம் ஒடியன்மணி, வந்தவாசி ஸ்ரீனிவாசா, செய்யார் சௌந்தரி, ஜோலார்பேட்டை மஞ்சு, குப்பம் எஸ்ஆர்எம், இப்படி இந்த தேட்டர்கள்லாம் போட்டு விளம்பரம். வேலூர் அலங்கார், சித்து சித்தூர் ஆனந்த், இந்த வேலூர் அந்த ரீஜன்ல உள்ள தேட்டர் பேப்பர்ல வந்து இந்த விளம்பரம் வந்திருக்கு. ஆளவந்தான் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்சின் பொழுது ஆஹ் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா படத்துடைய தயாரிப்பாளர் தானு, இயக்குனர் Maniratnam, டைரக்டர் KBalachander, இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. கமல் சார் இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அந்த படத்துடைய இயக்குனர். அப்ப என்ன சொன்னார்னா பாலச்சந்தர் வந்து கமல்ஹாசனிடம் உதவி இயக்குனராக ஒரு படத்துலாவது வேலை செய்யணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதுக்கப்புறமாக அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் KBalachander. அதுல அவர் குறிப்பிட்டு இருந்த அது என்ன விஷயம் அப்படின்னா, அன்புள்ள கமல், உனது ஆளவந்தான் பற்றி ஆத்திரத்துடன் எழுதுகின்றேன். பாய் மீட் கேர்ள் கவிதைகளின் அளவுகோலும் கமர்ஷியல் மசாலாக்களின் ஃபார்முலாவும் குடும்ப கண்ணீர் சென்டிமெண்ட்டுகளின் தராதரங்களையும் வைத்து உனது சினிமாவை எடை போடுவது சில்லறைத்தனமான ஒரு பார்வை. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டது உனது சினிமா. மனித கூட்டத்தை வைத்து பிரேம்களை நிரப்புவதும் பாடல் காட்சிகளை வண்ண வண்ண கலவைகளாக கவர்ச்சிப்படுத்துவது பிரம்மாண்டம் என்கிற அளவுகோல்களை வைத்து பார்த்து பழக்கப்பட்டவர்களுக்கு நிஜ சினிமாவின் ஆழம் புரிவதில்லைதான். இது நொல்லை அது நொன்னை என்று மேதாவித்தனமாக ஒப்புக்குச் சொல்வதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. உன் திரைப்படம் ஏற்படுத்திய மலைப்பான பிரமிப்பான உழைப்பு தான் என் கண்களில் வந்து அகல விரிகிறது. சினிமா நுணுக்கங்களை அக்குவேராக ஆணிவேராக புரிந்து கொண்டவனும் பிரேமுக்கு பிரேம் நிறைவேற்றுகின்ற நேர்த்தியிலும் நடிப்பின் பல்வேறு பரிணாமங்களை எட்டிப்பிடிப்பதிலும் கமலுக்கு நிகர் இந்திய துணை கண்டத்தில் எவனும் இல்லை. காக்கைக்கு தன் குஞ்சு என்கின்ற மாதிரி நான் இதை சொல்லவில்லை. சத்தியமாக திரைப்பட நுணுக்கங்களை மேலும் கற்றுக்கொள்ள ஒரு படத்திலாவது உன்னிடம் உதவி இயக்குநராக பணிபுரிய வேண்டும் என்று இசை நாடா வெளியீட்டு விழாவில் நான் சொன்னதை மேடை நாகரிகம் கருதி சொன்னதாகவே நீ நினைத்து கொண்டாலும் இன்று உன் ஆளவந்தான் பார்த்துவிட்டு மீண்டும் அதையே உறுதிப்படுத்துகிறேன். அன்புடன் கே பாலச்சந்தர்னு பாராட்டி இப்படி ஒரு பிரமாதமான ஒரு கடிதத்தை இயக்குனர் சிகரம் அவர்கள் எழுதியிருந்தார்.